இது போட்டி நம்பர் இருபத்தி ஒன்னு, Trichy Grand Cholas versus Chepauk Super Gillies.
First பாலே ஒரு மாதிரி பேட் அடிச்ச மாதிரி இருந்தது. பட் இருந்தாலும் bowler not interested. Short ball, beautifully placed boundary. அடிச்சாருங்க six. எங்கேயோ போய் விழுந்திருக்கு. ஷாரான் பிளை சூப்பர் சிக்ஸ். யானையின் பலம் போல செம்ம ஸ்ட்ரைக்.
போன மேட்ச் செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணார் இவரு. அண்ட் இங்க புல் பண்ணிருக்காரு. என்ன ஷாட் இது! சந்தோஷோட அதிரடி, சரியான ஷாட் ஜெகதீசன். இம்முறை அவரோட பேட்ல இருந்து ஃபோர். பவர் பிளேயோட லாஸ்ட் பால். என்ன ஷாட்டுங்க இது! ஜெகதீசன் கேப்ப பர்ஃபெக்ட்டா பேஸ் பண்ணியிருக்காரு. ஷாட், என்ன ஷாட் இது! பட் ஃபீல்டர் இருக்காரு, ஃபீல்டரையும் தாண்டியும் போயிருக்கு. சரியான ஷாட். இரண்டாவது six, Sharon ply super six. யானை பலம் கொண்டு அடிச்சிருக்காரு சந்தோஷ். கன்வெர்ட் பண்ண முடியல முடியல அவர்னால. ஏன்னா இந்த மாதிரியான அப்ரோச் தான் காரணம். பட் இம்முறை சரியான ஷாட்
பவுண்டரி கேட்ச் என்ற குரல் தாண்டி போயாச்சு. இன்னொரு பவுண்டரி, பெரிய கேப்.
ஒரு பேரு மிஸ்டர் கணேஷ்.
கணேஷ் ஸ்ரீகாந்த் சார் இருந்தாரு. பவுண்டரி, இன்னர் எட்ஜ், எல்லாமே சேப்பாக் சூப்பர் கில்லிஸ்க்கு சாதகமா தான் போகுது. இன்ட்ரெஸ்டிங் பால். மறுபடியும் ரெண்டு ரன். அடிச்சா அவுட்டா? அடிக்கணுமே ஃபர்ஸ்ட். பிப்டி வந்தாச்சு. நாராயணன் ஜெகதீசன் டோர்னமெண்டோட ஹையஸ்ட் எவர் ரன் கெட்டர் இன்னொரு பிப்டியை பதிவு செய்யறாரு mister consistent.
And maiden fifty இங்க சந்தோஷுக்கு. அருமையான இன்னிங்ஸ் அவர்கிட்ட இருந்தோம். ஆரம்பத்துல ஸ்லோவா இருக்கிற சமயத்துல இவர் அந்த அக்ரெஷனை கொண்டு வந்தாரு அண்ட் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. முதல் ஐபிஎல் பிப்டியை பதிவு செஞ்சிருக்கார் சந்தோஷ் குமார். அருமையான நாக். ஸ்லோ பால் காத்துல போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இல்ல, ஃபீல்டர் இருக்காரு அண்ட் பிடிச்சிருக்காரு. சோ ஜெகதீசனோட அருமையான நாக் முடிவுக்கு வருது. அந்த பிரேக் த்ரூ கொடுத்திருக்காரு ராஜ்குமார் முதல் ஓவர்லயே.
One nought five for one C S G Jagadeesan fifty one.
But நேரா அடிச்சிருக்காரு, சரியான ஆப்ஷன் அண்ட் பவுண்டரியும் கிடைக்கும் சந்தோஷ்.
வாழ்க்கை ஒரு வட்டம், நம்ம லீடர் போர்டு பார்த்தா தெரிஞ்சுக்கணும்.
ஆனா இங்க விக்கெட்டா? ஃபீல்டர் அண்டர்நீத் அண்ட் விக்கெட் தான். சந்தோஷோட அதிரடியான இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. Boom boom boomer golden wicket இது, சந்தேகமே கிடையாது.
நூத்தி பதிமூணுக்கு ரெண்டு, சந்தோஷ்குமார் ஐம்பத்தி ஆறு.
அடிச்சிருக்காரு. ஆனா ஃபீல்டர் சரியான கேட்சுங்க இது. பின்னாடி ஓடி கேப்டன் ஆண்டனி தாஸ் அவரோட கெத்த காட்டியிருக்காரு. Insurance they go safe hands of the match. Captain Baba Aparajith ரெண்டு ரன்கள் அடிச்சு போகும்போது நூத்தி பதினேழுக்கு மூணு சிஎஸ்ஜி. இது ஷாட், சரியான ஷாட் இது. Daryl Ferrario six runs. Sharon Ply super six. யானை பலம் கொண்டு அடிச்சிருக்காரு. இவர் சல்மான் கான் மாதிரி ஆடலாம். பட் இங்க இது சரியான ஷாட். ஓ, சரியான எஃபர்ட், சூப்பர் எஃபர்ட் சஞ்சய் யாதவ் கிட்ட இருந்தும். ஆனா அந்த சிக்ஸ் ரன்ஸ் தடுக்க முடியல. மற்றும் ஒரு சிக்ஸ். இது வந்து ஸ்விட்ச் இட்டு ஃபீல்ட கிளியர் பண்ணிருக்கா பண்ணிருக்கு. ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஓவர். அண்ட் இது லக்கி, பட் நிச்சயமா எடுத்துப்பாங்க. Four runs.
Boundary. Brilliant shot, brilliant placement.
Ferrario கேப்பை தான் பிக் பண்ணிருக்காரு.
செம்ம ஒரு ஸ்ட்ரைக் அந்த six. Stand and deliver. Front leg clear பண்ணிட்டு Daryl Ferrario.
இப்ப ஆஃப் சைட்ல காத்தோட சிக்ஸ். நானே இது பவர் கொடுத்த மாதிரியே இல்லையே, எங்க இருந்து வந்துச்சு இந்த shot?
Timing, absolute timing.
ஐயோ காப்பாத்துங்க, விக்கெட் விட போகுது. டேரில் ஃபெராரியோ அவுட்டு. உங்க ஜெம்ஸ் அவருக்கே தாங்கல. ஆனா பிரில்லியன்ட் இன்னிங்ஸ் விளையாடி இருக்காரு. பதினஞ்சு பால்ல முப்பது ரன் அடிச்சுட்டு அவுட் ஆயிருக்காரு.
பட் செம்ம இன்னிங்ஸ் ஆட்டு போயிருக்காரு. Thirty in fifteen, one sixty seven for four.
Slower one கரெக்டா ஃபீல்டர் தலைக்கு மேல அடிச்சிருக்காரு. ஸ்மார்ட்டான பேட்டிங், வெறும் பவர் மட்டும் கிடையாது. நானே இது
திருப்பி ஷார்ட் பால்,
எப்பா, இது லட்சுமி வேடி இல்ல ஹைட்ரஜன் பாம்பு, எங்க போய் விழுது? எடுத்துட்டு வாங்க பந்த தேடி. பிரில்லியன்ட் ஷாட், தொலை தூரம் அடிச்சிருக்காரு. இது நெல்லையில இருந்து போயாச்சு அம்பாசமுத்திரம் பக்கம்.
திருப்பி ஸ்லோயர் பால், திருப்பி சிக்ஸா.
இன்னொரு சிக்ஸ் நம்மளை நோக்கி வருது. விட்டுட்டாரு கேட்ச் கிரவுட்ல. பட் என்ன ஷாட், என்ன shot! Player of the match ஆயிருக்க முடியும் அபிஷேக் தன்வர். இன்னொரு பால் ஆங்கில மாத்தி ரவுண்ட் the wicket வந்தாரு. பா வெளுத்து கட்டுறாருங்க Abhishek Tanwar. Match on match last ஓவர்ல ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட். லாஸ்ட் பால் நகுந்தாரு, மூக்கு மேல ராஜா. கீப்பர் வசீம் பொசிஷன் பண்ணிக்கிறாரு. ஹை கேச்சஸ் கஷ்டம் இந்த கிரவுண்ட்ல, விட்டுட்டாரு. ஆல்மோஸ்ட் ஒரு எட்டே போட்டாரு. இதுல ஹையஸ்ட் ஸ்கோரை ஈக்குவல் பண்ணிருக்காங்க. இருநூறு வரல, நூத்தி தொண்ணூத்தி எட்டுல முடிக்கிறாங்க Chepauk Super Gillies. So record படைக்கணும் திருச்சி. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அடிக்கணும். அடிப்பாங்களா மாட்டாங்களா? ரன் சேஸ் இன்னும் சில வினாடிகளில்.
ஒரு ஸ்லிப்போட ஆரம்பிக்கிறாங்க. வசீம் ஸ்ட்ரைக்ல இருக்காரு. First ball.
Light அதுல விட்டு இருந்தது, பட் நேரா ஃபீல்டர் கையில. மறுபடியும் இம்முறை அகைன் ஆன் சைட்ல அதே இடத்துல இம்முறை ரன்ஸ் கிடைக்குமா? பவுண்டரி வருமா? நல்ல முயற்சி, ஃபீல்டான பவுண்டரி தடுக்க முடியல. இது வசீமோட shot and Sharon ply super six அவரோட பவுண்டரி கவுண்ட துவங்கி வச்சிருக்காரு. என்ன ஆட்டிங்க இது? இது அடி இல்லை, இது இடி. இந்த வாட்டி ஸ்வீப் பண்ணி ஃபீல்டரை கிளியர் பண்ணிச்சா நிச்சயமா பவுண்டரி. எஸ், அந்த பவுண்டரி கிடைக்குது. ஷாட், என்ன ஷாட்டுங்க இது? வசீம் அகமது சரியா படல, அதன் காரணமாக விக்கெட். ராஜ்குமாரோட விக்கெட்டை இழக்கிறாங்க அபிஷேக் தன்வார். பேட்டிங்ல மட்டும் இல்ல, போலிங்லயும் நான் கெத்துன்னு காட்டுறாரு.
ராஜ்குமார் ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருந்தாரு. பட் ஃபோர்டீனுக்கு காலி, thirty eight for one.
O lucky, ஆனா எப்படி வந்தா என்ன, வந்தா போதும் ரன்ஸ்.
வாங்கிக்க ஒண்ணு பட்டுதா போச்சா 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 தாண்டி போயிருக்கு. வசீம் அகமது செம்ம டேலண்ட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச டேலண்ட் சொல்லிட்டு இருந்தேன். அதற்கான அத்தாட்சி இன்னொரு அற்புதமான sixer.
Brilliant shot, stand and deliver.
அவுட்டா சொல்லி முடிக்கல. நானி நேரா எதிர்காத்துல வேற அடிச்சாரு. எதிர்காலத்தில் அந்த சான்ஸ் இது பண்றது, பட் செக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப க்ளோஸ் கேட்சு.
Tanwar catch பிடிச்சிருக்காரு. Shyam Sundar gone for nine, fifty nine for two.
அதிரடியாக சிக்ஸஸ் அடிக்கக்கூடியது யார் அப்படின்னா டிஎன்பிஎல்ல ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டுக்கு வரக்கூடிய ஒரு பெயர் சஞ்சய் யாதவ்.
Run அவுட்டுங்க. என்னங்க அதை ஆடுறாங்க ரெண்டு பேரும். ஃபர்ஸ்ட் ரன்னே வந்து ஈஸி ரன்னையே ஒரு மாதிரி ஓடினாரு சஞ்சய் யாதவ். செகண்ட் ரன் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிக் விக்கெட்டுங்க.
Sanjay Yadav sixty for three Trichy Grand Cholas. அந்த ஒரு குளறுபடிக்கு அவுட்டுங்க. இன்னொரு விக்கெட்டு. ஐயோ புடிச்சார் நினச்சேன் ஜக்கு. லென்த்தை மாற்றும் போது ஒரு பேட்டரா கொஞ்சம் கஷ்டம். ஆஹா என்ன அவரு அசால்ட் ஆரம்பிக்க மாதிரி கையில் கேட்ச் கொடுத்துட்டு போயிட்டாருப்பா. முதல்ல அஞ்சு ஓவர் ஆறு ஓவர் ஆடினது வேற திருச்சி, இது திரிஞ்சு போன Trichy.
Arjun Murthy gone for five, sixty seven for four.
Top edge, ஆனா கீப்பர் தலைக்கு மேல போயிரும் பவுண்டரி. செம்ம அடி, முட்டி போட்டு பவர் அடிச்சிருக்காரு, ஓடுறதுக்கான அவசியமே இல்ல. ஜாஃபர் ஜமால் காத்துள்ள பக்கம் அடிச்சிருக்காரு. ஜமால் அடிச்சா டமாலு தான். சின்ன குழந்தைங்களாம் பத்திரம்பா. பாருங்க கதையை தூக்கிட்டாரு ஜமாலு. ஷெரான் பிளை யானையோட வலிமை கொண்டு அடிச்சிருக்காரு.
ஹரி பண்ண ட்ரை பண்ணாரு. இதுக்கு முன்னாடி பால் ஸ்லோவர் பால், அதுல பீட்டன், இது குவிக்கர் ஒன்.
எனக்கு தெரிஞ்ச ஜிம்பாப்வேல ஒரு லீக் மேட்சுக்கும் ஒரு டீம்ஸ் கிரியேட் பண்ணுவாரு. பட் இங்க ஷாட், ஆனா கேட்சா? சரியான கேட்சுங்க அது. பிரதோஷ் ரஞ்சன் பால் என்ன catch! Maybe catch of the டோர்னமெண்டா கூட இருக்கலாம். அது ரெடியான கேட்ச். வசீமோட the man in form அவரோட கேட்ச் எடுத்திருக்காரு.
Waseem Ahmed gone for forty eight, நூத்தி ஆறுக்கு அஞ்சு.
வந்த மொத பாலே சிக்ஸுக்கு போயிருக்காரு. தேர்ட் மேன் அச்சோ விட்டுட்டாரு. என்ன ஷாட்டு எப்பா! திருச்சி கிராண்ட் சோழாசோட ராஜ்குமார் திருச்சிக்கே அடிச்சிருக்காரா ஒரு பந்த.
Outstanding shot, slow bouncer, but சூப்பரான ஷாட். அப்படியே தடவி விட்டுருக்காரு கீப்பர் தலை மேல. ஸ்லோ பால் நேரம் அடிச்சிருக்காரு, சேஃபஸ்ட் ஆப்ஷன். ஆனா பால் போயிருக்கு வெளியே எங்கேயோ. இது சேஸ் பண்ணாங்கன்னா third highest chase ever T N P L. இது ஷாட். ராஜ்குமார்னா இப்ப ஜஃபார் ஜாமா எங்க போயிருக்கீங்க? பந்து எங்க போச்சு?
கேரளா கேரளா உங்க உங்க கேரளா அடிச்சிட்டாரு.
இறங்கி வந்து பெரிய ஷாட் ஆட பார்த்திருக்காரு. சரியா கனெக்ட் ஆகல, ஆனா இருந்தாலும் கிடைக்கும் சிக்ஸ். அந்த மாதிரியான நாள் இது. ராஜ்குமார் கனெக்ட் ஆச்சுன்னா கிரவுண்டுக்கு வெளியே, கனெக்ட் ஆகலனா கிரவுட்ல.
ஃபுல் டாஸ், அது பவுண்டரி கிஃப்ட் மாதிரி கொடுத்தாரு. அவுட்டா, காட் பிஹைண்டா, அவுட் அங்க கான். ரிவ்யூ பண்ணிருக்காரு.
Rafi, please stay with your original decision of out.
Important wicket எடுத்திருக்காரு ராஜ்குமார் விக்கெட்டை. Thirty nine out, one fifty nine for six. Edge சிக்ஸா? ஆஹா, ஒரு நல்ல ஒரு அட்டெம்ப்ட் அங்க. சிக்ஸ் வந்திருக்கு, but too too late. Again நல்ல bullet shot, fifty for Jamal. செமையா ஆடினாரு, பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ரன்ஸ், ஒரு மூணு strike. So four in row win பண்ணியிருக்காங்க Chepauk Super Gillies. Four time champions, திருப்பியும் சாம்பியன்ஸ் மாதிரி ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் ஒரு ஃபென்டாஸ்டிக் மேட்சை நம்ம பார்த்தோம். Chepauk Super Gillies put in to bat one ninety eight for four. Santhosh and Jagadeesan fifties. But ரொம்ப இதில் இந்த ஸ்கோர் போர்டில் இல்லாத அபிஷேக் தன்வருடைய ஒரு fantastic twenty six. Trichy in reply one eighty four. Jafar Jamal fifty. Waseem நல்ல நாக்கு. ஃபோர்டீன் ரன்ஸ் வித்தியாசத்தில் செப்பாக் வெற்றி.